தமிழகத்தில் உள்ள கால்பந்து விளையாட்டு சங்கங்களை ஒருங்கிணைத்து விரைவில் கால்பந்து போட்டிகளை நடத்த இருப்பதாக இந்திய கால்பந்தாட்ட அணியின் முன்னாள் தலைவர் ராமன் விஜயன் கோவையில் தெரிவித்துள்ளார். கோவை ஈச்சனாரி பகுதியில் ரத்தினம் கல்வி குழுமத்தின் ஸ்போர்ட்ஸ் எக்ஸலன்ஸ்க்கான பிரத்யேக மையத்தை இந்திய கால்பந்தாட்ட அணியின் முன்னாள் தலைவர் ராமன் விஜயன் துவக்கி வைத்தார். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளிடையே விளையாட்டு திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக துவங்கப்பட்ட இந்த மையத்தின் புல்வெளி கால்பந்து மைதானத்தை பார்வையிட்ட அவர் மாணவர்களுக்கு கால்பந்தாட்டத்தில் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் குறித்து கூறினார். முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய அவர், விளையாட்டு என்பது ஆரோக்கியம் என்பது மட்டுமின்றி அதில் உள்ள தொழில்முறை பயன்கள், வேலை வாய்ப்புகள் குறித்து பேசினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கால்பந்து சங்கங்களை ஒருங்கிணைத்து விரைவில் போட்டிகளை நடத்த இருப்பதாகவும் தற்போது ஐவர் கால்பந்து போட்டிகள் அதிகரித்துள்ளது குறித்த கேள்விக்கு பதில் கூறிய அவர், லெவன் அணி விளையாட்டுகளை ஊக்குவிக்கும் விதமாகவே தற்போது இதுபோன்ற மையங்களை துவக்கி வருவதாக தெரிவித்தார். நிகழ்ச்சியில் ரத்தினம் குழுமத்தின் தலைவர் டாக்டர் மதன் ஏ செந்தில், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், உடற்கல்வி இயக்குநர்கள், விளையாட்டு வீரர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட மிகப்பெரிய நன்றியை வந்து ரத்னம் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷனுக்கும் சேர்மனுக்கும் தெரிஞ்சுக்கிறேன், இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை எனக்கு அளித்ததுக்கு. ஏன்னா ஸ்போர்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரியும். அதுவும் இந்த கொங் கொங்கு பெல்ட்டில் நிறைய பிளேயர்ஸ் உருவான இடம். நிறைய பிளேயர்ஸை இதுக்கு முன்னாடி எல்லா ஸ்போர்ட்லேயும் இருந்தும் இந்த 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 கொங்கு பெல்ட்லேருந்து நிறைய பிளேயர்ஸ் என்னோட டைம்லையும் அதுக்கப்புறமும் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ அதுக்கு பெரிய ஒரு ஒரு வாய்ப்பாக இந்த இடம், அது அருமையான ஒரு இன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட, இந்த பேஷனோட, ரொம்ப முக்கியமாக அதுக்கு நிறைய முன்னுரிமை கொடுத்து இந்த மாதிரி ஒரு கிராஸ் பிச்சை ஏற்படுத்தி கொடுத்து, இது மட்டும் கிடையாது, ஃபுட்பால் கிரவுண்டு மட்டும் கிடையாது, நீங்கள் என்ன நேம் இந்த ஸ்போர்ட், ஒரு பேர் சொல்லுங்கள், அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதுக்குள்ளே இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒருங்கிணைக்கிற ஒரு விஷயமா ஒரு வாய்ப்பாக எனக்கு அமைஞ்சிருக்கு. அதுக்கும் பெரிய சப்போர்ட் நம்ம கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி நிறைய ப்ரொஃபஷ்னலாக வந்து ஸ்போர்ட்டை ஒரு கெரியராக லைஃப்பில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொரு மாணவனுக்கும் இந்த இடம் வந்து ஒரு பெரிய, இந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து பெரிய ஒரு லைஃப்பை கொடுக்குற ஒரு இடமா அமையும் அப்படிங்கிறத நம்புகிறேன். அது என்னால் ஆன முயற்சிகளை நான் கண்டிப்பாக செய்வேன். நிறைய பிளேயர்ஸை ப்ரொஃபஷனல் பிளேயர்ஸாக உருவாக்குறது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்காக இந்த ஸ்போர்ட்ஸ் மூலம் உருவாக்குறதுல எனக்கு என்னோட என்னோட ஒர்க்கு கண்டி கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறத நம்புகிறேன். அண்ட் அதை தாண்டி இந்த ஏரியாவில் உள்ள பிளேயர்ஸ், அதாவது இதுக்கு முன்னாடி இதுக்கு என்ன கெரியர் லைஃப்பில் என்ன இருக்குது அப்படின்னு ஒரு கேள்விக்குறியாக இருந்துக்கிட்டு இருக்க சமயத்தில் அவங்களுக்கு இது ஒரு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக, ஒரு பாதையாக, ஒரு தளமாக இது அமையும் அப்படிங்கிறத நம்புகிறேன். Thank you so much.